தற்போது நிலவுகிற வாக்கு எந்திர முறைக்கு மாற்றாக நாடு நீண்ட காலம் கடைபிடித்த வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்தி மிக சரியான தருணத்தில் ஒரு சிறந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் நிறுவன தலைவர், பேரன்பு தோழர், தமிழகத்தின் மதிப்புமிக்க தலைவர் டாக்டர் தொல் திருமா அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் GR அவர்களே, இடது சிந்தனையாளர் தோழர் ஐயநாதன் அவர்களே, எனக்கு முன்னர் பேசிய டாக்டர் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, திரளாக திரண்டிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு எப்பொழுதுமே விடுதலை சிறுத்தைகளின் இயக்கத்திற்கு முன்னதாகவே வருவது வழக்கம். எனக்கு தெரிந்த முதல் முறை இப்பொழுதுதான் காலதாமதமாக நான் வந்திருக்கிறேன். அதற்கு காரணம், தலைமை தேர்தல் அதிகாரியை சந்திக்கிற அந்த குழுவில் நானும் இடம்பெற்றேன். அவரை சந்தித்து விட்டுதான் இங்கே வருகிறோம். என்னை கூட காலை பாலாஜி கேட்டார், என்ன பேசினீர்கள் என்று கேட்டார். தேர்தல் ஆணையத்தை நேருக்கு நேராக பார்த்து உங்கள் மீது இருந்த நம்பிக்கை முற்றிலுமாக நாங்கள் இழந்துவிட்டோம் என்று அவரை பார்த்து சொன்னதாக நான் சொன்னேன். இப்பொழுது வருகிற போது இந்த படங்களை பார்த்தேன். அதில் இந்த வாக்கு முத்திரை பதித்து தோழர் தொல் திருமா பெயரில் ஒரு பெருக்கல் குறி இன்ட்டு போடப்பட்டிருக்கிறது. நான் சிரித்தபடி பக்கத்தில் இருக்கிற ஒரு விடுதலை சிறுத்தை நண்பர் அழைத்து, அவர் பெயருக்கு மேல் இன்ட்டு வரக்கூடாதுங்க, டிக் அடிங்க. நான் அது இந்த ரொம்ப கொஞ்சம் ஆழமா அது கொஞ்சம் புரியணும். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எப்போ நீங்க காரல் மார்க்ஸும் தந்தை பெரியாரையும் உங்களின் வலதுபுறமும் இடதுபுறமும் அணைத்துக் கொண்டீர்களோ அப்பொழுதே இந்த இயக்கத்திற்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை, இது முன்னேறிக் கொண்டே இருக்கும். அத்தகைய ஒரு நல்ல இயக்கத்தை நீங்கள் கட்டி அமைக்கிறீர்கள், மகிழ்ச்சி. தேர்தல் ஆணையரை நாங்கள் நேரிலே சந்தித்த போது நாங்கள் சொன்னோம், ஒவ்வொன்றாக சொன்னோம். சண்டிகரில் நடைபெற்ற, புதுடெல்லியில் நடைபெற்ற எல்லா விவரங்களையும் சொன்னோம். நீதிமன்றம் இந்திய ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் என்று சொல்வார். அந்த நீதிமன்றம் பலமுறை தலையிட்டிருப்பதே உங்கள் தோல்வியை காட்டுகிறது. எனவே இந்தியாவில் இரண்டு முறை தான் இருக்கிறது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு. ஒன்று ஆயுதம் தாங்கி போராடி அதிகாரத்தை கைப்பற்றுவது, இன்னொன்று வாக்குச்சீட்டு முறையில் அதிகாரத்தை கைப்பற்றுவது. Either by ballot or bullet. Doctor அம்பேத்கருடன் இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் முரண்பட்ட இடம் அந்த இடம்.
டாக்டர் அம்பேத்கருக்கு சமத்துவம் பிடித்திருந்தது, சோசியலிசம் பிடித்திருந்தது. அவரின் அறிவின் உயரத்தை அரசியல் ஜனநாயகத்திலேயே வரித்து விட்டார். சோசியலிச பாதையை அவர் வகுத்து விட்டார். ஆனால் அந்த அதிகாரத்தை ஆயுதம் தாங்கிய போராட்டத்தின் மூலம் கூடாது, ரத்தம் சிந்ததின் மூலம் கூடாது என்று டாக்டர் அம்பேத்கர் மிக உறுதியாக இருந்தார். ஆனால் 52 வரை ஆயுதம் தாங்கி போராடியவர்கள் கம்யூனிஸ்ட். அவர் சொன்னபோது நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கொண்டோம் என்பது வேறு. ஆனால் சொந்த அனுபவத்தில் இந்த முறை சரியல்ல, இது பெரிய இழப்பு என்று சொல்லி இந்திய வரலாற்றிலேயே ஆயுதம் தாங்கி போராடி சொந்த அனுபவத்தில் ஆயுதத்தை கீழே போட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்பிய கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் கோடியிட விரும்புகிறேன். எனவே இரண்டு முறைதான் இருக்கிறது. இல்லை என்றால் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை போய்விடும். இன்றுள்ள அரசியல் ஜனநாயகத்தில் சட்ட முறைமைகளை எல்லாம் சீர்தூக்கி ஆஸ்திரேலியா, பிரிட்டன், அமெரிக்கா எல்லா சட்டங்களையும் கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், இந்திய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும், உலகம் முழுவதும் இருக்கிற அரசியல் சாசனத்தை கொண்டு வந்து ஒரு தராசில் வைத்தாலும் நமது இந்திய அரசியல் சாசனத்திற்கு நிகர் இல்லை என்பதுதான் வெளிப்படை உண்மை. அதற்கு காரணம் டாக்டர் அம்பேத்கர். மிக மிக சிறந்த அரசியல் ஜனநாயகத்தை நமக்கு தந்திருக்கிறார். அரசியல் ஜனநாயகத்தின் மையம் நாடாளுமன்ற ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மையம் தேர்தல் ஜனநாயகம். எனவே தேர்தல் ஜனநாயகம் சீரழிந்தால் நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழியும், நாடாளுமன்ற ஜனநாயகம் சீரழிந்தால் அரசியல் ஜனநாயகம் சீரழியும். பிறகு வேறு பாதை. நான் நேரடியாகவே நாட்டின் பிரதமரை, உள்துறை அமைச்சரை, தேர்தல் அதிகாரிகளை பார்த்து நாம் கேட்கிறோம், இந்த முறை தோற்றுவிட்டால் அடுத்து எங்கே செல்வது? நீங்களே ஆயுதத்தை தூக்க சொல்கிறீர்களா? அதுபோல ஒரு நிலைமை வந்தால் நாட்டை காக்க, ஜனநாயகத்தை காக்க ஆயுதம் தாங்குகிற போராட்டத்திற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்குதான் either by ballot or bullet என்று நாங்கள் இன்றைக்கும் வைத்திருக்கிறோம். எங்கேயும் dalit மக்கள் மீது படுகொலை, எங்கேயும் ஜனநாயக படுகொலை, நம்பிக்கையே இல்லை என்று ஆகிவிட்டால் என்ன செய்வது? புரட்சிக்காரர்கள் என்றால் ஆயுதத்தை தூக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. டாக்டர் அம்பேத்கரின் அந்த புத்தகத்தை தூக்கினாலே போதும், நாட்டில் பிரம்மாண்டமான மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த முறைக்கு தள்ளிவிடக் கூடாது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் பல்வேறு குழுக்கள் ஆயுதம் தாங்கி போராடி ஜனநாயக முறைக்கு வருகிறார். அப்படின்னா ஜனநாயக முறை வென்றிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அரசியல் சாசனம் வென்றிருக்கிறது. இந்த முறை உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் இல்லை. Most tolerance democracy in the world.
அதுதான் இன்றைக்கு india, பிரிட்டன், அமெரிக்கா இங்கே தடுமாறுகிறது. ஒருவர் ஏ என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் பி என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். ஆனால் உலகத்திலே டாக்டர் அம்பேத்கர் தான் ஏ என்ற கட்சிக்கும் வாக்களிக்கலாம், பி என்ற கட்சிக்கும் வாக்களிக்கலாம், தேவைப்பட்டால் சி என்ற கட்சியும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னது உலகத்திலேயே டாக்டர் அம்பேத்கர் ஒருவர் தான். எல்லாத்திலையும் சீலிங், பர்த் கண்ட்ரோல் மாதிரி பிரிட்டன் அமெரிக்காவில் சீலிங், அதை தாண்டி போக முடியாது. ஒரு ஆலயத்தை கட்ட முடியாது. இந்த ஆலயத்தை கட்ட முடியுமா அமெரிக்காவில்? செனட் அதிகாரத்தை செனட் அனுமதிக்க வேண்டும். ஆனால் இங்கே ஒரு நடிகைக்கு கோயில் கட்டலாம், கடவுளாக அவர் ஏற்றுக்கொள்ளலாம். அது மனசாட்சி சுதந்திரம், கருத்து சுதந்திரம், அதிலே தலையிடாது என்று சொன்னார். இது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறதா, பிரிட்டனில், அமெரிக்காவில் இருக்கிறதா, எங்கே இருக்கிறது? இங்கேதான் இருக்கிறது. உச்சம் இது, அரசியல் ஜனநாயகத்தின் உச்சம், நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உச்சம், தேர்தல் ஜனநாயகத்தின் உச்சம், சட்டத்தின் ஆட்சி முறையின் உச்சம் இது. இப்படி செதுக்கி செதுக்கி தந்ததை அடித்து நொறுக்குவதற்கு இன்றைக்கு நாடாளுகிறவர்கள் தயாராகிவிட்டார். எனவே இவர்களை தோற்கடிக்க வேண்டிய இந்த முறை கூட நாங்கள் கூட சொன்னோம். இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் முறை கூடாது என்கிறது, வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்கிறது. இதுல ஏற்பதில் உங்களுக்கு என்ன தடை? காலம் இப்படியே செல்லாது. ஜனநாயகத்தில் ஜனநாயகம் புரண்டு படுக்கும் எப்பொழுதுமே. வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக இருக்கும், அப்பொழுதுதான் ஜனநாயகம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லா கணிப்புகளையும் மீறி india கூட்டணி வெற்றி பெறும், நம்முடைய கூட்டணி ஆட்சி அதிகாரத்திற்கு வரும். இங்கே மேடையிலே வீற்றிருக்கிறவர்கள் கூட இந்தியாவின் அதிகாரத்திற்கு வருகிற வாய்ப்பும் சூழலும் ஏற்படும். ஏற்படுகிற பொழுது நாம் ஒரு சொட்டு மையில் இந்த சீர்திருத்தங்களை கொண்டு வந்துவிட முடியும். ஆனாலும் அதற்கான போராட்டங்கள் தேவைப்படுகிறது. நாம் போராடுவோம், இணைந்து செயல்படுவோம். நாடு நகரமெல்லாம் நமக்கு ஒவ்வொரு நொடியும் நமக்கான சிந்தனை என்பது india கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதுதான். பிஜேபி ஒரு நொடி கூட எங்கள் கட்சியினுடைய தீர்மானத்தில் இந்தியாவில் எனது கூற்று சரியாக இருக்குமே ஆனால் முதல் தீர்மானத்தை நாங்கள் போட்டோம். இந்திய நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மதச்சார்பின்மையை, பன்முகத்தை காப்பதில் முற்றிலுமாக பிஜேபி அரசு தவறிவிட்டது. அதற்கு நேர் எதிராக நடைபோடுகிறது. எனவே ஒரு நொடியும் இது ஆட்சியில் நீடிக்கக்கூடாது. அதற்கான ஒரு விரிந்த மேடை ஒன்று அமைக்க வேண்டும். ஜனநாயக மேடை, முற்போக்காளர்களின் மேடை. அந்த மேடை இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அந்த மேடையை வலுவாக்குவதில் டாக்டர் தொல் திருமா போன்றவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களை திரட்டி பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டையே அவர் நடத்தியிருக்கிறார். ரொம்ப விடுதலை சிறுத்தைகளை பார்க்கிற போதெல்லாம் நான் பேசி கீழே இறங்கினா இரண்டு பேராவது என்னை விமர்சனம் செய்வார்.
ஏன் விடுதலை சிறுத்தைக்கு சென்றால் இப்படி நீங்கள் புகழ்ந்து பேசுகிறீர்கள் என்று. விடுதலை சிறுத்தைகளை நான் வேறொரு முற்போக்கு இயக்கமாகவோ ஒரு ஜனநாயக இயக்கமாகவோ பார்க்கவில்லை. இதை சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இது இன்னொரு இடது அமைப்பு என்றே நான் ஆழமாக பார்த்தேன். யாருக்கு வரும் அந்த துணிச்சல்? மார்க்ஸ், அதான் திசை. இந்தியாவின் அறிவு நதி டாக்டர் அம்பேத்கர், தமிழகத்தின் அறிவு நதி தந்தை பெரியார். இந்த இரண்டு அறிவு நதிகளும் சேர்ந்து சங்கமிக்கிற கடல் மார்க்ஸ் என்பதை துணிச்சலாக சொல்கிற இன்றைய அரசியல் தலைவர் டாக்டர் தொல் திருமா. இளைஞர்களை லட்சக்கணக்கில் திரட்டினால் போதாது, அவர்கள் ஒரு பாதை காட்ட வேண்டும் அல்லவா? இதோ பெரியார் உரையாடு, இதோ அம்பேத்கர் உரையாடு, ஆனால் நிறைவாக நீ செல்ல வேண்டிய இடம் அதுதான் என்று சொல்கிற அந்த துணிச்சல் தமிழ் மண்ணில் தந்தை பெரியாருக்கு இருந்தது. அடுத்து டாக்டர் தொல் திருமா அவர்களுக்கு இருக்கிறது. எனவேதான் இயக்கம் வளர வேண்டும் என்று உளவுபூர்வமாக விரும்புகிறேன். அடிக்கடி நான் சொல்வது ஒன்று, நீங்கள் எவ்வளவு வளர வேண்டுமோ அவ்வளவு வளர வேண்டும். வளர்ந்தால் எங்கே வருவீர்கள் நீங்கள்? அம்பேத்கரை சொல்லியிருக்கிறார் அல்லவா, இந்த நாடே செல்ல வேண்டிய இடம் சமத்துவம், சோசலிசம், கம்யூனிசம். எனவே அங்கேதான் நீங்களும் வர வேண்டும், நாங்களும் வர வேண்டும். நாம் அங்கே வருவோம், நமக்கு வெற்றி நிச்சயம், தோல்வியும் இல்லை மரணமும் இல்லை என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.